ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட சத்சங்கத்தை கேட்டதுல இருந்து எனக்கு வந்து ஒரு தெளிவான ஒண்ணு புரிஞ்சிருக்குங்கய்யா. என்னன்னா, இதனால் வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு எண்ணமாவோ உணர்ச்சிமயமாவோ தான் வாழ்ந்திருக்கேன்றது கிளியரா தெரியுது. அந்த பதிவுகள் தான் என்னை வந்து ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிது. அந்த பதிவுகளாலும் என்ன அந்த உணர்ச்சிகள் தான் உந்தி தள்ளி என்னோட ஒவ்வொரு நாளுக்கும் கண்டினியூட்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது வந்து கிளியரா தெரியுதுங்கய்யா. இதை பார்க்கும்போது இதேவா தான் இருக்கேன் அப்படின்றது பார்க்கும்போது அதிர அதிர வைக்குதுங்கய்யா. இந்த பதிவுகள் வந்து எப்படிங்கய்யா நடக்குது? நீங்க கூட சொல்லுவீங்க, அடிக்கடி சொல்லுவீங்க, இந்த மனம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேரு, மிகப்பெரிய பென் டிரைவு, இப்ப கம்ப்யூட்டர்ல எப்படி ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கோ அது போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த பதிவுகள் தான் ஒட்டுமொத்த மனித சமுதாயம் இதனால வரையும் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னால வாழ்ந்துட்டு போனவங்க கூட இப்படித்தான், இதுக்கப்புறம் வரப்போறவங்க கூட அப்படித்தான், இப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவுகள் தான் அன்றாட வாழ்க்கையாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவுகள் எப்படிங்கய்யா பதிக்கப்படுது, இந்த பதிவுகள் வந்து எப்படி பதியுது அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கய்யா.
இந்த மனத்தை வந்து நான் வந்து ஏன் வந்து ஒரு ஹார்ட் டிஸ்கோட கம்பேர் பண்றேன்னா வந்து இப்ப கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப நுணுக்கமான எல்லா காரியங்களையும் செய்யுது. கம்ப்யூட்டர் மூலமாக இயக்கப்படும் ரோபோட்கள் இப்ப வந்து செவ்வாய் கிரகத்துக்கு வந்து ரோவர்னு ஒரு இதை அனுப்பினாங்க, ஒரு ரோபோட்டை அனுப்பினாங்க, ஒரு ஒரு ரோபோட்டிக் வெஹிக்கிள், ஒரு சின்னதா, அதுவே வந்து மேடு பள்ளத்துல எல்லாம் ஏறி இறங்கி கேமராவெல்லாம் வச்சு நிறைய இதுல வந்து இங்க இருந்தே அதுக்கு வந்து கட்டளைகளை பிறப்பிச்சு அப்புறம் அங்க வந்து நிலத்திலிருந்து சாம்பிள் எடுத்து அதெல்லாம் மெயின் விண்கலத்துக்கு அனுப்பிச்சு அதை பத்தி போட்டோ எல்லாம் எடுத்து இங்கிருந்தே அமெரிக்கால நாசால இருந்து விஞ்ஞானிகள் பிறப்பிக்கிற கட்டளைகளை அந்த ரோபோட்டா இருக்கிற அந்த வெஹிக்கிள் வந்து எல்லாத்தையும் செயல்படுத்தி பிசிக்கலா அந்த கட்டளைகளை ஏற்று செயல்படுத்தி அந்த சாம்பிள்கள் எல்லாம் போட்டோவா அனுப்புறது, விண்கலமாவும் அது திரும்பி வருது போல் இருக்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இது வந்து எல்லாம் நடக்க முடியுறது வந்து இதெல்லாம் நடத்துவதற்கு சாத்தியமே வந்து கம்ப்யூட்டர். எல்லாம் வந்து டிஜிட்டல் சிக்னல்ஸ் வந்து இங்க மாடிஃபை ஆகி டிமாடிஃபை ஆகி ஸ்பேஸுக்கு அனுப்பப்பட்டு அங்க இருக்கிற அந்த ரோபோட்டை இயக்குறது. இப்படி நுட்பமாக நீங்க பாத்தீங்கன்னா எல்லா சிக்னல்ஸ் எல்லாம் வந்து செயல்களை செயல்படுத்துது. நம்ம வந்து பைனான்சியல் டிரான்சாக்சனுக்கு பணத்தை வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்பர்ஸையும் லெட்டர்ஸையும் யூஸ் பண்ணி சில பின் நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதெல்லாம் வச்சு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றோம். அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சாத்தியப்படுத்துது. அதெல்லாம் சாத்தியப்படுத்துவதற்கு முக்கியமான ஆதாரம் என்ன? இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸா இந்த பிரபஞ்சம் பூரா நிறைஞ்சிருக்கு. 4 விசைகள், 4 ஃபோர்ஸஸ்ல வந்து ஒண்ணு வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இன்னொன்னு வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். அப்படின்னா இந்த பிரபஞ்சம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் மேக்னட்டிசத்தோட சேர்ந்து இருக்கு, புவியீர்ப்பு விசையாவும் இருக்கு. அது ஒரு விசை. இங்க வந்து புவியீர்ப்பு விசை வந்து 35 பாயிண்ட்ஸுக்கு நோட் பண்ணிருக்காங்க. இதை ஒப்பிட்டு தான் சந்திரன்ல வந்து விசையே இல்லை, புவியீர்ப்பு விசையே இல்லை. இன்னொரு கிரகத்திலையும் புவியீர்ப்பு விசையே இல்லை. பூமியில புவியீர்ப்பு விசை 35 மடங்கு இருக்கு. அங்க அப்படின்னா 0 மடங்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? புவியீர்ப்பு விசையே இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி இந்த விசைகளுக்கு ஆதாரமா என்ன இருக்குன்னு அதுக்கு பின்னாடி வந்து விஞ்ஞானத்தால போக முடியல. விஞ்ஞானம் வந்து மெய்ஞானத்துக்கு எதிரி கிடையாது, மெய்ஞானம் விஞ்ஞானத்துக்கு எதிரி கிடையாது. மெய்ஞானம்ன்றது என்ன? ஆதாரமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை சக்திகளையும் பார்த்தா ஆதாரமாக ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி வந்து 3 பெரிய உணர்வு நிலையா, 3 அம்சம் கொண்ட ஒரு உணர்வு நிலையா இருக்கு. அது என்ன நிலை? இருப்பு நிலை. இருப்பு நிலைன்னா என்ன அர்த்தம்? இப்ப வெறும் வெட்ட வெளி, நம்ம தூங்கினாலும் சரி, நம்ம இறந்தாலும் சரி, நம்ம பிறந்தாலும் சரி, அதுக்கு வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நாம் பிறப்பது, இறப்பது, மறைவது, வாழ்வது, கனவு காண்பது, கனவுக்குள்ளும் ஸ்பேஸ் எல்லாம் வருது இல்லையா? காட்சிகளா பதித்து கொண்டவைகள் தான் கனவா வருது. அப்படின்னா பதிவுகள் வந்து ரொம்ப யதார்த்தமா வந்து இங்க வந்து இந்த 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 பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லப்படுற இந்த பேரிருப்ப, பேரறிவு, பேருணர்வுல வந்து நடந்து கொண்டே இருக்கு பதிவுகள், எல்லா பதிவுகள். அது தனித்த உடலளவா இருக்கிற மனிதன் பல பதிவுகளுக்கு ஊடே வந்து நானுன்னு சொல்லப்படுறத மாத்திரம் அவன் தன்னுடைய உடம்பா ஆக்கி அகம் பாவமா நினைக்கிறான். அது கூட வந்து முதல்ல இந்த வாக்கு சக்தி இல்லாதப்போ கருவுல இருக்கும் பொழுது, அம்மாவனுடைய கர்ப்பத்துல நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது அங்கேயும் வந்து உணருதல் நடந்துகிட்டு இருக்கு, உயிர்ப்பும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு செல்லுக்கும் உயிர்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இந்த ஒரு செல்லு, ஒரு மாலிக்யூல், ஒரு குவாண்டம் பார்ட்டிகிள், ஒரு போட்டான் துகள் அப்படின்றது எல்லாமுமே அந்த இருப்பை சார்ந்து இருக்கு. சோ இருப்புலேருந்து அத்தனை இந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட அத்தனை துகள்ல இருந்து, அணுவுலேருந்து, விசைகள்ல இருந்து, சக்திகள்ல இருந்து எல்லாமுமே வந்து உணர்வு தான். இப்ப சயின்ஸ் கூட அதை தான் சொல்லுது. E is equal to C சொல்லுது. இப்போ முன்னாடி வந்து ஐன்ஸ்டைன் என்ன சொல்லியிருந்தார்? E is equal to mc square, அதாவது matter into speed of light square அப்படின்னு சொல்லியிருந்தார். சக்தி is equal to பொருள், ஏதோ ஒரு வஸ்து, அது into multiplied by speed of light, ஒளியினோட வேகம், அது ஸ்கொயர். சோ அதுதான் சொல்லியிருந்தார். அதாவது சக்தியினுடைய பரிமாணம். இப்ப அது கூட இல்ல, இப்போ அதுக்கும் அட்வான்ஸா போய் ஈனாலே சக்தி is equal to consciousness, உணர்வு அப்படின்ற அளவுக்கு வந்து விஞ்ஞானம் போயிட்டு இருக்கு. அப்படின்னா இங்க வந்து இந்த உணர்வு மயமான இது பிரபஞ்சம். ஒரு ஒரு இலைக்கு கூட உணர்ச்சி இருக்கு. ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு கொண்ட நாம் வரைக்கும் உணர்ச்சி இருக்கு. கல்லுக்குள்ளேயும் உயிர் இருக்கு, உயிர் இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் வந்து அணுத்துகள்கள் எல்லாம் விசைகள் அத்தனையும் வேலை பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுதான் வந்து இப்படி பிரகிருதின்னு சொல்றாங்க. எதை? இந்த பிரம்மாண்டமான தோற்றத்தை பிரகிருதின்னு சமஸ்கிருத வார்த்தை, அது தோற்றம். அந்த பிரகிருதிக்குள்ள நம்மளும் இன்க்ளூடட் தானே, தனித்து பிறந்த நாம் கூட இன்க்ளூடட் தானே.
தனித்து தனித்து நாம் பிறந்தாலும் உருவத்தால ட்வின்ஸ் மாதிரி ஒரே அங்க அடையாளங்களையும் வச்சு ஒரு இரண்டு குழந்தைகள் பிறந்தா கூட அவங்களுக்குள்ள இருக்கிற அறிவு கூர்மை வந்து தனித்தனியா இருக்கு. அந்த நானுடைய பற்றுக்கள் வந்து தனித்தனியா இருக்கு. அது வெளிப்படும் விதம், அதாவது மனமாக அந்த அறிவு கூர்மை புத்தியாக வெளிப்படும் விதம், இரண்டு குழந்தைகள் ட்வின்ஸா ஒரே சமயத்துல பிறந்தா கூட அவைகள் வந்து வெளிப்படும் விதம் வந்து தனித்துவத்தோட இருக்கு. அப்படின்னா வந்து அறிவு நிலைகள்ல வந்து ஏதோ ஒரு கண்டினியூட்டிக்கு தான் வெளிப்புற தோற்றம் வருகிறது. திருப்பி அந்த அறிவு நிலைகள்னு நிறைய நிலைகள் இருக்கா மாதிரி எல்லார்கிட்டயும் அறிவுல வித்தியாசமும் இருக்கு இல்லைங்களா? ஒருத்தர் வந்து ரொம்ப கிளவரா இருக்காரு, ரொம்ப ஷார்ப்பா கால்குலேஷன் எல்லாம் போடுறாரு, ஒருத்தர் கணக்கே பிடிக்கல, ஒருத்தருக்கு ஆர்ட்ஸ் தான் பிடிச்சிருக்கு, கலைகள் தான் பிடிச்சிருக்கு, அப்படி இப்படின்னு நிறைய இருக்குல்ல. ஒருத்தர் படிப்பே வரல, ஒருத்தர் படிப்புல மேதாவியா இருக்கார் அப்படின்னு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சுட்டறிவு திறன்கள் எல்லாம் கூட பல நிலைகள்ல வந்துட்டு இருக்கு. சுட்டறிவுகள் வந்து பல நிலைகள்ல, அனந்த கோடி நிலைகள்ல அனந்த கோடி மனங்களாக, அனந்த கோடி ஆட்களாக, மனிதர்களாக வெளிப்படட்டும். ஆனா அதனுடைய ஆற்றுப்படுகை போல, கடல் தளம் போல, கடலுக்கு அடியில அந்த நீர் தளம் போல அத்தனை volume, tons volume of water, கடல் சமுத்திர ஜலம் அத்தனையும் தக்க வச்சுட்டு இருக்க சமுத்திரத்தினுடைய அடிவாரம் அது எப்படி ஆடாமல் அதுதான் அதுக்கு இதுவா இருக்கும், அடித்தளமா ஆதாரமா இருக்கும். அந்த மாதிரி இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம், வெறும் பூமி மாத்திரம் இல்ல, இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் அத்தனைக்குமே வந்து ஒரு அடித்தளம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பேருணர்வு, பேரறிவு, பேரிருப்புன்ற தன்மை. அதுல இருந்துதான் அங்கங்கங்கேருந்து அந்தந்த சுட்டறிவுகள் அந்தந்த தோற்றங்களாக கண்டினியூட்டி, தோற்றமயமாக கண்டினியூட்டி கொடுக்கறது. பிறப்பு இறப்பும் அதுதான். அதனாலதான் ஆழ்ந்த உறக்கத்துல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் இந்த இப்பேற்பட்ட தோற்றத்துக்கு அந்த பிரபஞ்சமே காணும். ஆக்சுவலா ஆன்மீகமே வந்து பகவான் ரமணர் வந்து ஆன்மீகத்தை ஆரம்பிக்கிறது அங்கதான், அங்கேயே முடிவு, ஆரம்பம் நடு முடிவு எல்லாமே ஒரே பாயிண்ட்டுங்க. அதனாலதான் இது ரொம்ப எளிது. நான் யார் விசாரம் மாதிரி எளிது வந்து இங்க எதுவுமே கிடையாது. சரி, இந்த நான் யார் விசாரம்ன்றது வந்து நான் யாருன்றது நம்ம எதை விசாரிக்கிறோம், அதுதான் அந்த உணர்ச்சிகள். அந்த உணர்ச்சிகள் எப்படி பதியுது அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அவைகள் எப்படி பதிகின்றன, அதுதான் இந்த அளவாக உடல் அளவாக எல்லாமே உடல் அளவுதான். ஒரு ஒரு போட்டான் துகள் கூட அதுக்கு கூட ஒரு பரிமாணம் இருக்கு, ஒரு அணுவுக்கு கூட பரிமாணம் இருக்கு. அதுக்குள்ள எலக்ட்ரான், பாசிட்ரான், நியூட்ரான், நியூக்ளியஸ் எல்லாம் வந்து இருக்கு, இயக்கி கொண்டே இருக்கிறது. அந்த அணுத்துக்களை வேகமாக இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அணுத்துகளும் மறைகிறது, எனர்ஜியா மறைஞ்சிடுறது, திருப்பி உற்பத்தி ஆகுது, இன்னொரு இடத்துல உற்பத்தி ஆகுது. இப்படி வந்து கடல்ல வந்து நீர்க்குமிழிகள் எப்படி உற்பத்தி ஆகிட்டு இருக்கோ, அலைகள் புதுசு புதுசாக உற்பத்தி ஆகிட்டு இருக்கோ, அந்த மாதிரி அந்த பெருவெளியில அந்த பெருவெளியே ஆன்ம பொருளுங்க. அதனாலதான் ஒரு மனித குழந்தை கருவா ஒரு செல்லா முதல்ல உருவாறது கூட ஒரு விந்துவும் ஒரு கருமுட்டையும் ஒன்றிணைந்து ஒரு ஒரு ஜீவனாக, தனி உயிராக, ஒரு செல் உயிராக முதல்ல உருவாகும் போது கூட அதுவாக இருப்பதும் ஆன்ம பொருளே. ஆன்ம பொருள்னா என்ன பொருள்? இந்த குணம் கூடியை கடந்த அந்த பேரிருப்பு, ஆழ்ந்த வர்க்கத்துல இருக்கிற பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு. அதுலேந்து வந்து இது வந்து குறுகுது, தான் தான் கொண்ட உணர்ச்சி அளவாக குறுகுகிறது. மனசுல நம்ம யாராவது நம்மள வந்து ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்லயோ எங்கேயோ அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து குறுகுகிறோம் இல்ல? எங்க குறுகுறோம்? உள்ளுக்குள்ள குறுகுறோம். சே, இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அந்த இமேஜ் வந்து அடிபடுறது. அப்படின்னா அதுக்கு முன்னாடி எதுவாகவும் நாம் நினைத்து கொண்டிருந்தோம். அந்த நினைப்புகள் எல்லாமுமே உணர்ச்சிகள்ங்க. உணர்ச்சிகள் தான் வந்து இந்த மெமரி கார்டு. ஒரு புது மெமரி கார்டு வாங்குறீங்க வச்சுக்கோங்க, அதுல வந்து நிறைய நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். மீடியா ஃபைல்ஸ் அத்தனை ரெக்கார்ட் பண்ணலாம், டாக்குமெண்ட்ஸ் அத்தனை ரெக்கார்ட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஹார்ட் டிஸ்க் இருக்கு. அதுக்குதான் நான் அந்த கம்ப்யூட்டரோட ஒப்பிடுறேன். எதுக்கு ஒப்பிடுறேன்னா வந்து இந்த பிரபஞ்சமே பிரம்மாண்டமே ஆன்ம பொருள்ன்ற இதுல ஹார்ட் டிஸ்க் மாதிரி இருக்கு. ஆனா அந்த பதிவுகள் உண்மை அல்ல. பதிவுகளாக இருப்பதும் பதிவுகளை பதிய செய்வதும் கூட ஆன்ம பொருள் தான். அதனுடைய சக்தி தான் வந்து அங்க பதிவு கூட பதியிருக்கு. அந்த பதிவா முடிஞ்ச அந்த இது கூட வந்து ஆன்ம பொருளே தான். எந்த பொருள்? தான் என்ற ஆழ்ந்த வர்க்கத்துல அந்த பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு பிரிபடாம இருக்குங்க. தோன்றியுள்ள இவைகளும் அதுதான். ஆனா இவைகள் மட்டும் அது வன்று, அது அதுதான், இது அல்ல அப்படின்றதும் நம்ம வந்து இங்க வந்து சாதகத்துல உணரணும். அதனாலதான் தனித்த உணர்ச்சி, எப்பேற்பட்ட கடவுளை பத்திய உணர்ச்சியா இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட ஒரு பரவச நிலைன்னு சொன்னாலும் சரி, அது உடம்பால அனுபவிக்கப்படுவது அல்ல, எண்ணங்களால அடியோடு அனுபவிக்கப்படுவது அல்ல. எது? கடவுள் தன்மை.
வாக்குனால் விளக்கப்படுவதும் அல்ல, ஒலியினால், எழுத்துக்களினால், ஒலியினால், காட்சியினால் உணரப்படுவது அல்ல. இது எல்லாமே தோற்றம் கொண்டவைகள். இவைகள் அனைத்தும் எங்கேருந்து உதிக்கிறதோ அந்த அடித்தளம், அந்த அடித்தளம் தான் அந்த இது. சோ அதனோட சக்தி தான் தனியா வந்து உடலளவாக குறுகிய நான் அப்படின்ற ஒரு மையம் கொள்கிறது மனிதர்கள் கிட்ட. அததான் வந்து நீங்க வந்து இப்ப கேட்டீங்க, நீங்க கேள்வியா கேட்டீங்க. இது வந்து உணர்ச்சிகள் தான் வந்து சமுதாயமாவே இருக்கு, மனித குலமாகவே இருக்கு, இருந்தவர்களாகவும் இருக்கிறது, இருக்கின்றவர்களாகவும் இருக்கிறது, வரப்போகிற மனிதர்களாகவும் இருக்கிறது. ஆக்சுவலா தலைகள், முகங்கள், உடல்கள் தான் வேறு. மனம்ன்றதுதான் வந்து தன்னைத்தானே அந்த எல்லைக்குள்ள அடைச்சி அடைச்சி உற்பத்தி ஆகுது. மனம்னு ஒண்ணு இருக்கான்னு பார்த்தாலே வந்து நம்ம மாத்திரம் காணாம போயிட மாட்டோம், பிரம்மாண்டமே இல்லாம போயிடும். என்ன மனம்ன்றது ஒரு தனி பொருளே இல்லை. திருப்பி அதை வந்து வேற யார்கிட்டயா போய் நம்ம தேடுறது, எதிரிட்ட மனிதர்கள்கிட்டயா தேடுறது, மனித சமுதாயம் பூராவாவுமா போய் ஆன்மீகம் பண்றது இல்ல. உன்னுடைய ஆன்மாவை என்னன்னு விசாரிக்கிறோம். இந்த மனமே, இந்த உணர்ச்சியே யாருக்கு, யார் இந்த உணர்ச்சியினுடைய அடித்தளமாக ஆதாரமாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றான்? தான் என்றதை உடம்பாவும் நினைச்சுட்டு இருப்பான், ஒரு நல்ல சர்டிபிகேட்டாவும் நினைச்சுட்டு இருப்பான், நல்ல இமேஜாவும் நினைச்சிட்டு இருப்பான். அதுதான் உணர்ச்சி. அந்த உணர்ச்சி பேர் தான் வாசனை. அதுதான் மனங்கள் தான் வந்து புது புது வடிவங்களை கற்பனை பண்ணி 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 அந்த கற்பனை வடிவமாவே கருவுற்று பிறவி எடுக்கிறது, கருவுற்று பிறவி எடுக்கிறது. அதுவும் இது மாத்திரம் விழிப்பு நிலை கூத்துதான். அது விழிப்பு நிலை கூத்து தான். அந்த விழிப்பு நிலையே வந்து ஆழ்ந்த உறக்கத்துல இல்ல, பிரம்மாண்டமே இல்ல, உலகமே இல்ல, நான் இல்ல, அதனால உலகம் இல்ல. சோ நானே தான் உலகம், நானே தான் பிரம்மாண்டம், நானே தான் அனைத்து திசைகள், நானே தான் அனைத்து சக்திகள், அனைத்து காலங்கள், அனைத்து தேசங்கள், அனைத்தும் அனைத்தும் அனைத்தும். சோ இந்த நான் எழும்போது ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து இதுவரை பதித்து கொண்ட அத்தனையுமே தான் எழுந்துக்குது, புதுசு புதுசாவும் பதித்துக் கொள்கிறது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து தன்னுடைய மூலம் என்னன்னு அது விசாரிக்காத வரைக்கும் பதிவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். யார்கிட்ட வந்து பதிவுகளே நடக்காது. யார் மெய்ப்பொருளா ஆனாங்களோ, அதாவது ஞானியர்கள், சித்தர்கள், அவங்க வந்து இந்த மனத்தையே ஒழிச்சு கட்டிடுறாங்க. ஒழிச்சு கட்டுறாங்கன்னா ஏதோ எரிக்கிற ஒரு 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 பொருள் இல்லை அது. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. அப்புறம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு பொழுதே இருக்கிற வஸ்துவாவே அவங்க இருக்காங்க. புரியுதுங்களா?
எந்த வஸ்து வந்து உண்மை பொருளோ, சத்திய பொருளோ, காலத்தை கடந்ததோ, தோற்றம் மறைவுகளுக்கு அப்பாற்பட்டதோ, கூடுதல் குறைவுக்கு அப்பாற்பட்டதோ, சீதோஷ்ண நிலைகளுக்கு அப்பாற்பட்டதோ, அனைத்து பௌதீக குண சம்பந்தமான அனைத்து மாறுபாடுகளையும் கடந்து குணம் குறியற்று நிர்குணமாகவும் சாஸ்வதமாகவும் சத்தியமாகவும் அறிவாகவும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் அந்த பொருள் ஸ்பேஸ் மாதிரி தான் அது. ஆனா இந்த ஸ்பேஸை கூட நம்ம வந்து உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம கண்ணும் ஸ்பேஸ்க்குள்ளதான் இருக்கு. கண்ணு வழியா பார்க்கும் திறமும் வந்து காட்சியை மாத்திரம் பாக்குதே தவிர ஸ்பேஸ வந்து பேக்ரவுண்டா தான் அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணிக்குது. அத போல ஏன்னா வந்து நாம் இங்கு தனித்த அகந்தை தான் இதை எல்லாத்தையும் பிரயோகம் பண்ணுது. அந்த அகந்தையே எப்படி உற்பத்தி ஆகுது? அகந்தை வந்து ஆழ்ந்த உறக்கத்துல அகண்டமா இருக்கு, பேரறிவா இருக்கு, பேருணர்வா இருக்கு, பேரிருப்பா இருக்கு. அப்படி இருக்கிறது வந்து எழுந்துக்கும் போதே உடல் உணர்ச்சியா தான் எழுந்துக்கிறது. அந்த உடல் உணர்ச்சின்றது என்ன? பௌதீக உடல் உணர்ச்சி. பௌதீக உடல் உணர்ச்சியை மனம் வந்து சூக்ஷமமா வச்சுட்டு இருக்குங்க. அதுதான் ஹார்ட் டிஸ்க். ஹார்ட் டிஸ்க்னு நான் சொல்றேன். ஹார்ட் டிஸ்க்ல ஸ்தூலமாவா எல்லாம் பதியுது இல்லையே. ஒரு சினிமாக்கு எடுக்கிற படம் எடுக்கிற கம்ப்ளீட் கதையும் 10,000 கோடி செலவு பண்ணி எடுத்தா கூட அது வந்து ஒரு இதுல தானே பதியுது. ஒரு டிவிடிலயோ சிடிலயோ இதுலயோ தானே பதியுது. அதுல இருந்து தானே லட்சக்கணக்கான காப்பீஸ் எடுக்கிறாங்க. அதுல என்ன துகள்களாக பிலிம் மாதிரி தானே பதியுது. வேற ஒரு காலம், வேற ஒரு ஒளி, வேற ஒரு இடம் அப்படின்னுட்டு நிறைய கதை கருக்கொண்ட ஒரு பெரிய கதை அமைப்பு அங்க வந்து புனையப்பட்டு அது பூரா ரெக்கார்ட் பண்ணப்படுறது இல்ல. அந்த மாதிரி இங்க வந்து டைரக்டர், ரிஜிஸ்ட்ரார், அதை ரிஜிஸ்டர் பண்றவரும் அவரே தான், டைரக்டரும் அவரே தான், அந்த உணர்ச்சி மயமா இருப்பதும் அவரே தான், அனுபவிக்கிறவரும் அவரே தான். அப்படி சகலமாகவும் இருப்பது அகந்தை. அதனால்தான் அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தை இன்றில் இன்றனைத்தும் பகவான் சொல்றார். அகந்தைன்றது என்ன? உடல் உணர்ச்சியா இருக்கிற சூக்ஷமமான நான் என்னும் பாவம். நான் என்னும் பாவத்துக்கு மேலதான், அதுக்குள்ளதான் என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில், அந்த கம்ப்ளீட் குரூப், என்னுடைய குரூப்பும் அதுல பதியுது. ஏன் பதியுது? அகந்தை உற்பத்தி ஆகுது என்னன்னா வந்து ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல், உன்னை காத்துக்கோ, எப்படியாவது உன்னை தக்க வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாம் அது வந்து அங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு. எது? பயத்தினால ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு.
பயத்தினால வந்து அகந்தை வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு, தனித்துவத்தை வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம பாத்தீங்கன்னா நீங்க வந்தீங்கன்னா நம்ம விழிப்பு நிலை பூரா பாத்தீங்கன்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்து ரோட்ல போறவங்களெல்லாம் கூட்டு கூட்டு யோசனை பண்ற மாதிரி, கூட்டு கூட்டு பேசிட்டு இருக்க மாதிரி, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி உள்ளுக்குள்ள நினைச்சு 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 மூன்று காலங்களையும் திரிஞ்சு திரிஞ்சு வந்துகிட்டே இருப்போம். கிட்டக்க இருக்கிற உறவுகள், தூரம் இருக்கிற உறவுகள், யார் யாரோ இது அப்படின்றது, பொருள்கள் சம்பந்தப்பட்டது, உடைமைகள் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளறி கிளறி கோழி கிளற மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து தனித்து இருக்காது. அப்புறம் வந்து அதை விசாரிச்சா இருக்கவே இருக்காது. அதுதான் நான் யார் வச்சாலும் யாருப்பா என்னப்பா சும்மா உட்காரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடம்பா கூட உங்களை நினைச்சுக்கோங்க. நினைச்சுன்னு கொஞ்ச நேரம் இருங்களேன், இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் நல்ல அமைதி கிடைக்கும், உடம்பு கூட தெம்பு கிடைக்கும். ஆனா அப்படி கூட இருக்க கூடாது, உள்ளுக்குள்ள அடிச்சுட்டே இருக்கும். என்னென்னவோ நினைப்புகள் எல்லாம் கொண்டு வந்து பிரச்சனையாக்கி, ஒண்ணுமே யாருமே யாருக்கும் எதிரி இல்லை, அவங்க அவங்களே அவங்க அவங்களுக்கு எதிரி, அவங்க அவங்களே அவங்க அவங்களுக்கு நண்பர்கள். ஆன்ம ஞானம் ஒண்ணுதான். அதாவது உண்மை பொருளை நோக்கி நீங்க வந்து நான் யார் நான் யாருன்னு விசாரிச்சுக்கிட்டு போகும்பொழுது இந்த பொய்கள் வந்து க்ஷணத்துல விழுந்துருங்க, பதியவும் பதியாது. இப்ப என்னன்னா வந்து இதுல வந்து ஹார்ட் டிஸ்க்ல கிளவுட் ஸ்டோரேஜ்ல எல்லாம் வந்து டெலீட் ஃபங்க்ஷன் இருக்கு, மாடிஃபை ஃபங்க்ஷன் இருக்கு, எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இருக்கு. இங்க டெலீட் ஃபங்க்ஷன் மாத்திரம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் சத்தியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம. எதை ஃபர்ஸ்ட் வந்து நான சத்தியம் நினைக்கிறோம், நானால உணரப்படுகிற இந்த பிரபஞ்சமும் சத்தியம் நினைக்கிறோம். ஆக்சுவலா நானே தான் பிரபஞ்சம், அந்த நானே போய் என்ன ஆழ்ந்த வர்க்கத்துல எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் கிடையாது, அதனால அதுக்கப்புறம் தான் பிரபஞ்சம், அதுவும் அடியோட இல்லாம போயிடுது. சோ இப்படி வந்து அனைத்துக்கும் ஆதாரம் வந்து இந்த நான்ன்ற உணர்ச்சி. அது பதிச்சு பதிச்சு தாங்க மறுபிறவியே எடுக்குது. நான் தாங்க கனவு, நான் தான் கனவாவே விரியுதுங்க பல உணர்ச்சிகளா. நான் தாங்க நனவு வாழ்க்கையாவும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. நான் தாங்க வந்து இந்த பிரபஞ்சமாவும் விரியுது. நான் தாங்க சர்வம், மறுபிறவியும் அதுதாங்க. சோ மறுபிறவிகளும் அதுதாங்க. நானை தவிர இங்க ஒண்ணுமே இல்லைங்க. நானை விசாரிச்சா பிரபஞ்சமும் இல்லை, ஃபர்ஸ்ட் நானே இல்லை. நானே இல்லாதப்ப பிரபஞ்சமும் இருக்காது, காலமும் இருக்காது, தேசமும் இருக்காது. அது வந்து யதார்த்தமா வந்து ஆழ்ந்த உறக்கம் வந்து அதை புலப்படுத்திக்கிட்டு இருக்குது. அதுதான் ஆழ்ந்த உறக்கம்ன்றதுதான் ஞானம். இப்படியாகத்தான் நம்மளை நாமே குறுக்கி அறிவு நிலையில குறுக்குறோம், காலத்துல குறுக்கிக்கிறோம், தேசத்துல குறுக்கிக்கிறோம், அந்தந்த ஆப்ஜெக்ட் மயமா நம்மள சுட்டறிவா நிறைய லீனியர் திங்கிங்கா நிறைய பதிச்சு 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 அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக புரிந்தவர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சு புத்தியை பட்டத்தீட்டிக்கிட்டு இருக்கோம். இதனால எல்லாம் சீர்படுறோன்றது சீரழிஞ்சு கெட்டழிகிறோன்றது நம்மளுக்கு தெரியல, பிறவியும் எடுக்கிறோன்றது தெரியல. அதனால இந்த பதிவுகளை நிறுத்துறதுக்கு பதிப்பவன் வந்து உற்பத்தியார இடமான நான் உதிக்கும் ஸ்தானம் அதை வந்து கூர்மையா பார்க்கணும் அப்படின்றதான் நான் யார் விசாரம்னு சொன்னேன். பார்த்தா அந்த செகண்ட்லயே வந்து நான் ஒண்ணுமே இருக்காது. யாருக்கு இந்த உணர்ச்சி அப்படின்னு பார்த்தா அங்க ஒண்ணும் இருக்காது. யாருக்கு இந்த காட்சி, இந்த காட்சியினால யாருக்கு மகிழ்ச்சி, யாருக்கு இகழ்ச்சி அப்படின்னு எல்லாம் பார்த்தா ஒண்ணும் இருக்காது. எதுனாலையும் எதுவுமே இருக்காது. ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஆனா அந்த பொருள் இருக்கு. இங்கேதான் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன பண்றதுன்னா இந்த நானை கடந்த அந்த பெரிய நான் இருக்கு பாத்தீங்களா, ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு, அதுதான் நம் சொரூபம். அது வந்து டிவைன் ஃபீல்டு, அது இருக்கு, அதுல இது இருக்கு, அது பாழ் கிடையாது. இது இல்லாம போச்சுன்னா எல்லாம் முடிய சூன்யம் கிடையாது. இது பொய்யே, இது ஏற்கனவே இல்லை, அதை தான் உணர்றோம். அதனால இங்க வந்து புதுசா நம்ம போய் அடையல, ஏற்கனவே அதுதான் இருந்துட்டு இருக்கோம். அந்த டிவைன் ஃபீல்டு அங்க ஆரம்பிக்கிறது. இங்க பதிவுகள் நிக்க நிக்க, அதாவது பதிவு பதிப்பிக்காமல் இருக்கணும்னாலே ஃபர்ஸ்ட் ஆன்ம தரிசனம் கிடைக்கணுங்க. அதுக்கு வந்து சத்சங்கம் இடைவிடாமல் கேட்கப்படணும். குரு சந்நிதின்றது பழி கிடக்கணும். குரு சந்நிதியில இல்லாமல் தெளிவு பெறாமல் என்ன இந்த பாதையே தெளிவு நோக்கி போற பாதை. இதனால வந்து லௌகீகத்துல மெட்டீரியல் வாழ்க்கையில நிறைய மேன்மை அடைவோம். அது வந்து என்னது கேட்டலிஸ்ட், போற வழியில பை ப்ராடக்ட் மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். அது வேற. ஆனா அந்த குரு சந்நிதின்றது வந்து உண்மையில வந்து தனியா பிறந்தவனும் இல்லை இறந்தவனும் இல்லைன்றது அந்த மோட்ச நிலையை வந்து இங்கேயே அறுதிக்கிட்டு உயிருடன் வாழும் பொழுதே இருக்கிற குரு கிட்ட சரணடைஞ்சு ஒப்புவிச்சு அதை சதா வந்து அந்த இணக்கத்தோட அப்படியே ப்ராசஸ் பண்ணி போய் அதுதாங்க உன்னதமான வாழ்வு. இதுதான் வந்து பதிவுகளே ஏற்படாமல் அலைவ அப்பொருளாகவே வாழும் விதம். இதுதான் வந்து இது வந்து எவ்வளவு வேணா சொல்லி கொடுக்கலாம். ஆனா வந்து அதை வந்து உள்ள வந்து அனுகிரகமா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். பிளஸ் குரு சந்நிதின்ற ஒரு ஃபீல்டு வந்து உள்ள வந்து தாக்கி வாசனைகளை நிறுத்தி இந்த உணர்வை தூண்டி வச்சு அதுல வாசனைகளை பதிக்க விடாம வச்சு மெய்ப்பொருள்ன்ற அந்த ஸ்தானத்தையும் அனுகிரகிச்சு இதெல்லாம் வந்து செய்யக்கூடியது குரு சந்நிதி ஒண்ணுதான். கேட்டுக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் எப்படியெல்லாம் இணக்கம் கொள்ளணுமோ அப்படியெல்லாம் இணக்கம் கொண்டுக்குங்க. அது வந்து புது வாசனைகள்னு எதுவுமே வராது. பழைய வாசனைகள் எல்லாமே வந்து இல்லவே இல்லை. ஏன்னா நானே இல்லாதப்போ இவைகளுக்கு இருப்பே இல்லை. நாம் என்றது அந்த மெய்ப்பொருளே. அடுத்த கேள்வியில சந்திப்போம்.